ஐம்பது ஏக்கர்ல பெரிய லெவல்ல இங்க டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஸ்பாட்ல தான் நான் நிக்கிறேங்க. அதாவது ஐபோன் டவுன்ஷிப். நம்ம சைட்டு பாத்தீங்கன்னா ஏரோ சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பத்தாறு ஏக்கர்லங்க பெரிய கேட்டட் கம்யூனிட்டி டவுன்ஷிப். ஒரகடத்திலேயே பெரிய டவுன்ஷிப் இது. இப்போ நான் எங்க நின்றுட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா சென்னை ஒரகடத்துல தான் நான் நின்றுட்டு இருக்கேன். இன்னைக்கு ஃபாஸ்டா டெவலப் ஆயிட்டு இருக்கிற ஒரு லொக்காலிட்டி. இப்போ நம்ம பார்க்க போற ப்ராப்பர்ட்டி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போறோம். நீங்க எதுக்காக இங்க வாங்கணும் அந்த ரீசனுக்காக தான் நான் இப்ப நின்றுட்டு இருக்கேன். என்னோட ரைட்ல பாருங்க, சென்னை பெரிஃபரல் ரோடுங்க. அதாவது இசிஆர், சென்னை இசிஆர்ல இருந்து உங்களுக்கு சென்னை நார்த் வரைக்கும் உங்களுக்கு கனெக்ட் ஆகுற பெரிய ஒரு அவுட்டர் ரிங் ரோடு இதுங்க. இந்த சென்னை பெரிஃபரல் ரோட்ல இருந்து ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்ல தான் நம்ம சைட்டு லொகேட் ஆயிருக்கு. வாங்க நம்ம சைட்டை போய் பார்ப்போம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணணுன்றதுக்கு ரீசன் நான் சொல்றேன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதுல ஒரு முக்கியமான ஒரு ரீசன் கூட இது. அதாவது இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஏரோஸ்பேஸ் பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு எழுநூத்தி ஐம்பது ஏக்கர்ல பெரிய லெவல்ல இங்க டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஒரு நூத்தி பத்து ஏரோ காம்பனன்ட்ஸ் கம்பெனிஸ் இங்க வருதுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உள்ள ஒரு ஒரு லொக்காலிட்டியில தான் நம்ம இப்ப நின்றுட்டு இருக்கோம். அதுல ஒரு முப்பது ஏக்கர் பாத்தீங்கன்னா சென்னையோட தேர்டு டேடல் பார்க்கு இங்க டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க வித் ஹண்ட்ரட் ஐடி கம்பெனிஸோட. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய லொக்காலிட்டியில இருந்து தான் நம்ம உங்களுக்கு நான் உங்களுக்கு பேசிட்டு இருக்கேன். அதாவது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த டெவலப்மெண்ட்ஸ் வருது வரும், இல்லாட்டி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வரும், இந்த மாதிரி ரோடு கனெக்டிவிட்டி நூறு அடி ரோடெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அப்படி கிடையாதுங்க. லைவா நான் உங்களுக்கு மக்களுக்கு நம்ம காமிக்கணும் லைவா. அதாவது எல்லாருக்கும் ஹார்ட் அண்ட் மணிங்க. அதாவது அந்த ஹார்ட் அண்ட் மணிக்கு நம்ம கொடுக்குற மரியாதை தான் இது. பாருங்க, அதாவது எல்லா டெவலப்மெண்ட்ஸுமே நம்ம லைவா காமிக்கணுன்றதுக்கு ரீசனுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த நேரடியா நான் கொண்டு வந்துட்டு இந்த டெவலப்மெண்ட்ஸ்க்கு கிட்ட நான் நின்று நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ இது ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு. வாங்க நம்ம அங்க போய் பார்ப்போம். இன்னொரு முக்கியமான ஸ்பாட்ல தான் நான் நிக்கிறேங்க. அதாவது ஐபோன் டவுன்ஷிப். ஐபோன் கம்பெனியோட மேனுஃபேக்சரர் ஃபாக்ஸ்கான் கம்பெனியோட ஸ்டாஃபுகளுக்கு அதாவது முப்பது ஏக்கர்ல கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் வீடுங்க இது இப்போ இங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இப்ப குடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு லொக்காலிட்டியில், அதுவும் இதுவும் ஒரு முக்கியமான காரணம் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இன்னொரு மற்றும் ஒரு முக்கியமான ஒரு ரீசன், அதாவது நீங்க எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதுல ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு ரீசனுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். பாருங்க, இங்க இருந்து இந்த ரோடு கனெக்டிவிட்டி எல்லாம் பாருங்க, ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு. இந்த ரோ நூறு அடி ரோட்ல இருந்து இந்த ஸ்பாட்ல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர்ல நீங்க ரீச் ஆயிடலாம்.
அதாவது ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம வரும்போதே பார்த்துட்டு வந்தோம். அதாவது உங்களுக்கு சென்னை பெரிஃபரல் ரோடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைடல் பார்க்கு, ஐடி கம்பெனிஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா aerospace park, iPhone township. So இதெல்லாமே இந்த டெவலப்மெண்ட்ஸ்க்கு எல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா ஏரோ சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பத்தாறு ஏக்கர்லங்க பெரிய கைடட் கம்யூனிட்டி டவுன்ஷிப், ஒரகடத்துலேயே பெரிய டவுன்ஷிப் இது. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா D T C P government approved project, RERA approved, bank approved project. அதாவது கிட்டத்தட்ட already phase one, phase two, phase three முடிச்சாச்சு. இப்போ ஃபேஸ் ஃபோர்ல தான் இப்போ ஆல்மோஸ்ட் புக்கிங் எடுத்துட்டு இருக்கோம். இதுவும் முடியும் தருவாயில் தான் உள்ளது. இப்போ ஆல்ரெடி வீடுகளும் வந்திருக்கு நம்ம முடிச்ச ஃபேஸஸ்ல. ஸோ இது நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கான்செப்ட்ல டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா fully compound wall for entire fifty six ஏக்கர்ஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் ஃப்ரண்ட்ல arch with twenty four hours security கொடுக்குறோம். பிளாக் டாப் ரோட்ஸ் எல்லாமே forty feet thirty feet roads, street lights, electricity, water pipeline connection, park, avenue plantation, street lights, இந்த மாதிரி எல்லா டெவலப்மெண்ட்ஸோட தான் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம சைட்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா தண்ணிங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சைட்ல, அதாவது இன்னைக்கு சென்னையில நிறைய பேர், அதாவது எல்லாரும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பெரிய இஷ்யூ. சிட்டி உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எட்நூறு அடியெல்லாம் போயிடுச்சு. நம்ம சைட்ல பார்த்தீங்கன்னா ஐம்பது அடியில தண்ணிங்க, ஸ்வீட் வாட்டர். நீங்க ஆரோ கூட போட வேணாம், டைரக்டா யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு தண்ணி சூப்பரா இருக்கும். Soil rich soil. அதனாலதான் இவ்வளவு கிரீனரியா இருக்கு நம்ம சைட்டை. பாருங்க, நம்ம இப்போ இந்த ஃபோர்த் ஃபேஸ்ல எல்லா பிளாட்டுக்கும் ஈச் அண்ட் எவ்ரி பிளாட்டுக்கும் பாத்தீங்கன்னா தென்னை மரம் நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி முடிச்ச ஃபேஸஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளவு கிரீனரியா இருக்கும். நம்ம வச்ச மரங்கள்லாம் ரொம்ப பெரிய மரங்கள் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ கிரீனரியான சைட்டு. அதாவது இந்த அளவுக்கு ஒரு கிரீனரியான சைட்டு நீங்க சென்னையில பார்க்கவே முடியாதுங்க. அது நம்ம சைட்டு லொக்கேட் ஆயிருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரகடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது தாம்பரத்துல இருந்து ஜஸ்ட் நீங்க ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். அந்த அளவுக்கு ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம சைட்டு லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது நம்ம சைட்டுக்கு இன்னொரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா கனெக்டிவிட்டி. ஒரு சைட்டுக்கு ரொம்ப முக்கியமானது கனெக்டிவிட்டிங்க. அதாவது நம்ம சைட்டுக்கு பாத்தீங்கன்னா நீங்க கனெக்டிவிட்டி பாத்தீங்கன்னா ஒரு நாலு ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு நம்ம சைட்டுக்கே கனெக்டிவிட்டி இருக்கு. நீ எப்படி வேணா ரீச் பண்ணலாம். அதாவது ஒரகடம் ஹைவேலேருந்து ஒரு மூணு கனெக்டிவிட்டி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரகடம் டு காஞ்சிபுரம் போற ரூட்லேருந்து ஒரு ஃபிஃப்டி ஃபீட் ரோடு கனெக்டிவிட்டி இருக்கு. அது பஸ் ரூட்டுங்க. அது நம்ம சைட்டுக்கு என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுக்கு முன்னாடி வரைக்கும் பஸ்ஸே வந்து நிற்கும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிற சைட்டு. நம்ம சைட்டுக்கு சரௌண்டிங்கு, சைட்டு உள்ளேயும் பாருங்க, சரௌண்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப பசுமையாக இருக்குங்க. அதாவது தண்ணி, சாயில் இதெல்லாம் ரொம்ப அட்வான்டேஜ்ன்றதுனால நல்ல க்ரீனரியாக இருக்கும். ஒரு பொல்யூஷன் ஃப்ரீ ஒரு சிட்டியில் ஒரு ரொம்ப மெக்கானிக்கல் லைஃப்லேருந்து நீங்கள் வெளியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ஆர்கானிக் லைஃப், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு காற்று, பசுமையான ஒரு சூழல்ல நீங்க வீடு கட்டி வரணும்னு விரும்புறீங்களா? நம்ம சைட்டை நீங்க சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ஆப்டா இருக்குங்க. ரொம்ப மன நிம்மதியாகவும் இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு சைட்டுங்க. அதாவது இவ்வளோ கிரீனரியா இருக்கு பாருங்க. அதாவது உங்களுக்கு பொல்யூஷனே இருக்காது, சுத்தி பொல்யூஷனே இருக்காது. ரொம்ப பசுமையான இடம். நிறைய பேர் ஃபார்ம் ஹவுஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, அதாவது இன்னைக்கு சென்னையில பாத்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி ஈசிஆர்ல எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஹவர் டிராவல் பண்ணிட்டு. உங்களுக்கெல்லாம் ஒன்று நான் சொல்ல விரும்புறேன். அதாவது நம்ம தாம்பரத்துல இருந்து இருபது நிமிஷத்துல நீங்க ரீச் ஆகக்கூடிய டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம Aero City site township locate ஆயிருக்கு. அதாவது நீங்க இவ்வளோ கிரீனரியா இருக்கிற லொக்காலிட்டியில நீங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கூட நீங்க பிளான் பண்ணிக்கலாம். வீக்கெண்டு நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ற ஃபேமிலியோட வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கும் நல்ல ஒரு ஆப்டான ஒரு project. Individual site visit pickup இருக்கு. உங்க டோர் ஸ்டெப்ல உங்க கன்வீனியன்ட் டைம்ல பிக்கப் பண்ணி நம்ம சைட்டுக்கு அமைப்போம். அதனால நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா நான் ஸ்கொயர் ஃபீட் ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கேன். ரெண்டே வருஷத்துல நான் காமிச்ச உங்களுக்கு எல்லாம் லைவா காமிச்சிருக்கேன். டைடல் பார்க், ஐடி பார்க், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏரோஸ்பேஸ் பார்க், ஐஃபோன், இது எல்லாமே டூ இயர்ஸ்ல உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா இதோட ப்ரைஸ் மினிமம் நான் சொல்றேன் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல போகும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிற ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு சென்னையில நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், ஸ்க்ரீன்ல தெரிகிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க, சைட் விசிட் புக் பண்ணுங்க. உங்க கனவு பிளாட் இல்ல கனவு வீடு வாங்க வந்து புக் பண்ணுங்க. சைட்ல நானே இருப்பேன். இங்க சேனல் பார்ட்னர், புரோக்கர், மீடியேட்டர் யாருமே கிடையாதுங்க. இது டைரக்டா நம்ம கம்பெனியோட ஓன் ப்ராஜெக்ட். நானே இருப்பேன் சைட்ல. நீங்க என்ன சைட்ல வந்து மீட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன சர்வீஸ்ல நான் பெட்டரா பண்ணணுமோ நான் கூட இருந்து கிட்ட இருந்து நான் உங்களுக்கு நல்லபடியா நான் பண்ணித்தரேன். நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது அதுதான் என்ன, அதை நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் ஃபாக்ஸ்கான் ஐபோன் டவுன்ஷிப்புங்க. நம்ம ஸோ எவ்வளோ கிட்டக்க இருக்கு பாருங்க. ஸோ நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம சைட்டு லொக்கேட் ஆயிருக்கு. பாருங்க, என்னோட பின்னாடி நீங்க பார்க்கலாம். நம்ம கிட்ட ஒரு பிளாட் ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு ஒரு மினிமம் ஸ்கொயர் ஃபீட் தான் வாங்கியிருக்காரு. அதாவது மினிமம் ஒரு seven hundred square feet plot தான் வாங்கியிருக்காரு. ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா தான் பிளாட்டோட காஸ்ட். ஸோ அதுல அழகா ஒரு மூணு போர்ஷன் வீடு கட்டி நம்ம கொடுத்தோம் அவருக்கு. ஸோ அதுல மூணு வீடும் மூணு போர்ஷனுமே அவர் ரெண்ட்டுக்கு விட்டு ஒரு போர்ஷன் ஆறாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டாயிரம் ரூபா ரெண்ட்டு இப்போ அவர் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனுக்கும் நல்ல ஒரு ஆப்டான ஒரு ப்ராஜெக்ட் தான் நம்ம ப்ராஜெக்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நான் சொல்லியிருந்தேன், ரொம்ப ஆப்டான ப்ராஜெக்ட்.